பாரிஸில் சமூக வீட்டு வசதி பிரிவு கடும் நெருக்கடியை எதிர்கொள்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாரிஸில் எண்பத்தைந்தாவது சமூக வீட்டு வசதி மாநாடு செவ்வாய்க்கிழமை தொடங்கியது. மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த மாநாடு இன்று நிறைவடையவுள்ளது. சமூக வீட்டு வசதி அமைப்புகள், நிர்வாகிகள் மற்றும் அரசியல்வாதிகளை ஒன்று சேர்த்து இந்த பிரிவின் எதிர்காலம் குறித்து இதன் போது விவாதிக்கின்றனர். நாட்டில் பத்து தசம் நான்கு மில்லியன் மக்கள் சமூக வீட்டு வசதியில் வசித்து வருகின்றார்கள். எனினும் இந்த துறை தற்போது கடும் நெருக்கடியில் உள்ளது. சமீபத்திய புள்ளி விவரங்கள் இந்த நெருக்கடியை வலியுறுத்துகின்றன. ஜூன் மாதம் இரண்டு தசம் எட்டு மில்லியனுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் சமூக வீடுகளுக்காக காத்திருக்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெறும் எண்பத்தையாயிரம் புதிய சமூக வீடுகள் மட்டுமே அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. தேவையை பூர்த்தி செய்ய ஒரு லட்சத்து பத்தாயிரம் வீடுகள் தேவைப்படுவதாக சமூக வீட்டு வசதி ஒன்றியம் அறிவுறுத்தியுள்ளது. இந்த வீட்டு பற்றாக்குறை நாடு முழுவதும் குறைந்த வருவாய் குடும்பங்களுக்கு வீடு கிடைக்கும் வாய்ப்பை குறைத்து வருகிறது. முன்பெல்லாம் சமூக வீடுகள் ஒரு இடைநிலை பருவமாக இருந்ததெனில் இன்று அது ஒரு நிரந்தர வசிப்பிடமாக மாறிவிட்டது. கடந்த ஆண்டு வெறும் ஏழு சதவீத வீடுகள் மட்டுமே வெறுமையாகியுள்ளன. இதன் முக்கிய காரணம் வட்டி விகிதங்கள் அதிகரித்ததால் பலர் வீடு வாங்க முடியாத நிலை உருவாகியுள்ளது. இதனால் அவர்கள் சமூக வீட்டு வசதிகளை விட்டு வெளியேற முடியாமல் தவிக்கின்றனர். மேலும் சமூக வீடுகளில் வாழும் எட்டு முதல் பத்து சதவீதம் வரையிலான குத்தகைக்காரர்கள் தற்போதைய வருமான அளவுகளின் அடிப்படையில் மீண்டும் விண்ணப்பித்தால் சமூக வீடுகளுக்கு தகுதி பெற முடியாது.